குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஏழு. இயற்றியவர் கங்குல் வெள்ளத்தாறு. பாடல்: எல்லை கழிய முல்லை மலர கதிர்சினம் தணிந்த கையறு மாலையும் இரவரம்பாக நீந்தினமாயின் எவன்கொல் வாழி தோழி கங்குல் வெள்ளம் கடலினும் பெரிதே. திணை: முல்லை திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவனின் பிரிவால் வருந்திய தலைவியை நோக்கி, தோழி, நீ பிரிவை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். அதற்கு தலைவி, தலைவனை பிரிந்திருப்பதால் மாலை காலம் எனக்கு மிகுந்த துன்பத்தை அளிக்கிறது. அதை பொறுத்து கொண்டாலும் இரவு நேரம் மாலை நேரத்தை விட அதிகமாக என்னை வருத்துகிறது என்று கூறுகிறாள். பாடல் விளக்கம்: தோழி, பகல் நீங்க முல்லை கொடிகள் மலர கதிரவனின் வெப்பம் குறைந்த செயலற்று போகும்படியான மாலை காலத்தை கடல் என்று கருதி கடந்தாலும் அந்த மாலை காலத்தை தொடரும் இரவாகிய வெள்ளம் கடலை காட்டிலும் பெரியது. நாம் என்ன செய்வது? நன்றி.